அதிர தரப்போகும் பாச கவிஞர் முருகனாரை தெரியும் தானே? எனக்கும் தெரியும். இவர் முழங்கவிருப்பது வலம்புரியா இடம்புரியா என குழப்பம் உள்ளங்களுக்கு, வலம்புரியா இடம்புரியா என குழம்பும் உள்ளங்களுக்கு குளிர்பானம் தருவது போல் குதூகல கவிதை தன்னை வழங்க வருவோரை வரவேற்போம்.
கவிஞர் முருகன். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, வறியவர்க்கு உரிய பலன் உடனே கிட்ட சங்கே முழங்கு. வறியவர்க்கு உரிய பலன் உடனே கிட்ட சங்கே முழங்கு. வறுமைதனில் வாடுபவர்க்கு வழங்கும் வள்ளல் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. வறுமைதனில் வாடுபவர்க்கு வழங்கும் வள்ளல் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. உழைப்பாளி ரத்தம் உறிஞ்சும் வஞ்சகரை அழித்திடவே சங்கே முழங்கு. உழைப்பாளி ரத்தம் உறிஞ்சும் வஞ்சகரை அழித்திடவே சங்கே முழங்கு. உண்மைதனை எடுத்துரைக்கும் உயர்கவிஞர் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. உண்மைதனை எடுத்துரைக்கும் உயர்கவிஞர் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எல்லாருக்கும் இல்லாமை இல்லாமல் ஆகிவிட சங்கே முழங்கு. எல்லாருக்கும் இல்லாமை இல்லாமல் ஆகிவிட சங்கே முழங்கு. எம் உழைப்புதனில் உயர்ந்திட்ட உத்தமரின் புகழ் உரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எம் உழைப்புதனில் உயர்ந்திட்ட உத்தமரின் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. காடுகளை அழித்துவிட்ட கொடுமைதனை எடுத்துரைக்க சங்கே முழங்கு. காடுகளை அழித்துவிட்ட கொடுமைதனை எடுத்துரைக்க சங்கே முழங்கு. கண்தானம் செய்வதற்கு முன்வந்த கருணை உள்ளம் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. கண்தானம் செய்வதற்கு முன்வந்த கருணையுள்ள புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. சாதி எனும் தீமூட்டி குளிர்காயும் நிலைமாற சங்கே முழங்கு. சாதி எனும் தீமூட்டி குளிர்காயும் நிலைமாற சங்கே முழங்கு. சாதனைகள் படைத்திடும் நம் சரித்திர நாயகரின் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. சாதனைகள் படைத்திடும் நம் சரித்திர நாயகரின் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. பெண்ணடிமை கொடுமைதனை மண்ணோடு புதைத்துவிட சங்கே முழங்கு. பெண்ணடிமை கொடுமைதனை மண்ணோடு புதைத்துவிட சங்கே முழங்கு. தன்னையே நாட்டிற்கு அர்ப்பணித்த தியாகிகளின் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. தன்னையே நாட்டிற்கு அர்ப்பணித்த தியாகிகளின் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. இல்லார்க்கு ஒரு கல்வி இருப்போர்க்கு ஒரு கல்வி என்ற நிலை மாற சங்கே முழங்கு. இல்லார்க்கு ஒரு கல்வி இருப்போர்க்கு ஒரு கல்வி என்ற நிலை மாற சங்கே முழங்கு.
எல்லாருக்கும் கல்வி தந்த எம் தலைவர் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எல்லாருக்கும் கல்வி தந்த எம் தலைவர் புகழுரைக்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. வல்லரசு நாடு எங்கள் நாடு என்று சங்கே முழங்கு. வல்லரசு நாடு எங்கள் நாடு என்று சங்கே முழங்கு. வந்தாரை வாழ வைக்கும் நாடு எங்கள் நாடு என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. வந்தாரை வாழ வைக்கும் நாடு எங்கள் நாடு என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. நன்றி.
கொடுத்துருங்க. ஆமா. வரிகளை புதுமையாக்கி சங்கே முழங்கு சங்கே முழங்கு, இது சப்தமான தலைப்பு, சக்தி வாய்ந்த தலைப்பு, சத்துள்ள வரிகளால் முழங்கியது அருமை. அவர் கவிதை தன்னை வாசித்தவருக்கு நன்றி.